வணக்கம், நான் Bismillah Cars பேசுறேன்.
வணக்கம்.
Bismillah Carsல பாருங்க, TN 21 A 4407 AM 4407 வண்டி வந்து டாடா விஸ்டா போட்டாங்கல்ல, திருநெல்வேலியில வராங்க. திருநெல்வேலியில வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், வெளிநாட்டுல இருக்காரு அவர் ஃப்ரெண்டு. அவர் கூட பார்த்துட்டு இவர் வந்தாரு.
பேர் ராஜேந்திரன்.
இதை பாருங்க, இப்ப புக்கு கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை நம்ம சுத்தமா கொடுப்போம். சுத்தம் நம்ம கொடுப்போம்னா டாடா விஸ்டா ஷாப் வீடியோ போட்டு 7வது வண்டி கொடுக்குறேன். ஆனா இந்த மாசம் மொத்தமே 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும், அன்னைக்கு வந்து 26 வண்டி சோல்ட் வீடியோ போட்டாங்கல்ல, அதுக்கப்புறமா இது 7 கூட்டி பார்த்தா 33 வண்டி இந்த மாசம் மொத்தம். இன்னைக்கு 28ஆம் தேதி 28/1/2025 இன்னைக்கு வரைக்கும் 33வது வண்டி கொடுக்குறேன். தரமா கொடுப்போம் நம்ம. இந்த திருநெல்வேலியில காலையில வந்தாரு, 7:30 மணிக்கெல்லாம் வந்தாரு. இது காலையிலே டெலிவரி எடுக்கிறாரு. புக்கு கொடுக்குறேன். புக்கு கொடுத்துட்டு அவர் கமாண்ட் சொல்லுவாரு, கேட்டுங்க.
எஸ், நீங்களும் 3 பேர் சேர்ந்து வாங்க.
வாங்க வாங்க, 3 பேர் வாங்க. இப்ப பேசுங்க.
நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வரோம். காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். வந்து வண்டியை பார்த்தோம். வண்டியை பார்த்து எல்லாம் வண்டி இன்ஜின் முதற்கொண்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. இன்ஜினை பார்த்தோம், உள்ளே பார்த்தோம், எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரையல் பார்க்கணுன்னோம். ட்ரையல் போனோம். ட்ரையல் வண்டி ஓட்டி பார்க்கும்போது வண்டி நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கு.
ஆயில் புகை தள்ளுதா?
ஆயில் புகை எதுவும் இல்லை. நல்லா நல்லா சூப்பராக இது ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்பிக்கையோட வாங்கலாம்.
திருப்திங்களா?
ரொம்ப சந்தோஷம், திருப்தி,
ரொம்ப சந்தோஷம்.
இன்னொன்னு சார், இப்போ 600 கிலோமீட்டர் நீங்க போறீங்க, போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்காது.
மகிழ்ச்சி. ரைட் சார், சரி,
நீங்க போய் பார்த்துட்டு எனக்கு சொல்லணும், சரிங்களா?
ரைட், ஓகே, கண்டிப்பா.
எத்தனையோ பேர் அது மாதிரி போய் சொல்லியிருக்காங்க.
சரி
நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றிங்க சார், நன்றிங்க சார், நன்றி.
சரி,
சந்தோஷமா வச்சிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இதே மாதிரி இருக்கணும்.
நல்லபடியா வச்சுங்க, சரிங்களா?
அண்ணன் உங்களுக்கு கால் பண்ணிட்டே இருப்பாரு.
சரி சார், சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணா.
நன்றிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சாப்பிடிய போட்டு 7 வண்டி கொடுத்துட்டேன். சொன்னேன் 2 நாள்ல வித்துருவாங்கன்னு. 7 வண்டி 8 வண்டி வித்துருவாங்க. 7 வண்டி கொடுத்துட்டேன். உண்மையா 7 தான் கொடுத்தேன். நம்ம அந்த போயெல்லாம் சொல்ல மாட்டோம், அதிகமாவும் சொல்ல மாட்டோம். வித்ததுன்னா 7 வண்டியா தான் கொடுக்கணும். இதோட சேர்த்து 5 வண்டி டெலிவரி, 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. மொத்தம் 7 வண்டி தரமா கொடுப்போம். தரம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். இதை பாருங்க, இப்ப வெளியே போக போறேன் நானு. வெளியே போறேன், இதில் தான் போறேன். வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டி, பக்கா கண்டிஷன். எர்டிகா எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. வெளியே போய் இருந்துச்சு, கஸ்டமர் வந்தாரு, வந்து விட்டுருக்காரு. பக்காவா இருக்குங்க எர்டிகா, வேற லெவல்ல இருக்கு. டச் ஸ்கிரீனோட, அதே மாதிரி டவராவும் டச் ஸ்கிரீனோட, வண்டி டிவியோட பக்கா கண்டிஷன் டவராவும் இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் ரெண்டுமே. அதிகமா பாருங்க, ரிக்ஸ் இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, ஜென் எக்ஸிலும் இருக்கு, டிசைர் ஒன்று வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். என்ஜாயும் ஒன்று வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். அதெல்லாம் நாளைக்கு. இன்னைக்கு கொஞ்சம் நான் வெளியே போறேன், ஆள் இருக்க மாட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க, சுத்தம்லாம் கொடுக்கக்கூடாது. அதான் எனக்கு பொறுத்த வரைக்கும். இந்த வேகனார் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, ஈகோ இருக்கு. எவ்வளவு வண்டி போட்டேன்.
போட்ட வண்டி எல்லாமே கொடுத்துட்டேன். நல்ல பொருள் கொடுக்குறோம். அதனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. வியாபாரம் ஆகுதுன்னா நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். திருநெல்வேலியிலேருந்து வராங்க. அது 600 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக் எடுத்து பார்க்க சொல்லியிருக்கேன். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி நான் தரமாட்டேன். லோ பட்ஜெட் தான் முடிச்சு கொடுத்தேங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசி வாங்கி கொடுத்தேன். டாடா விஸ்டா வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரே ஓனர் வண்டி கொடுத்துட்டேன், சேல் ஆயிடுச்சு. வேற வண்டிங்களாம் இருக்கு, நேர்ல வாங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். 7 வண்டி கொடுத்துட்டேன், அதே எனக்கு போதும். வாங்க, நேர்ல வாங்க. 33 வண்டிங்க இந்த மாசம். இன்னும் இருக்கு, இன்னும் எவ்வளவு வண்டி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? சரிப்பா. வந்தாங்க, எடுத்துன்னு போறாங்க. இந்த 3 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான். ராஜா ராஜான்னு வாட்ஸ்அப்ல பாருங்க, ராஜா ராஜான்னு கமெண்ட் பண்ணிருப்பாரு. யூடியூப்ல பாருங்க, ராஜா ராஜான்னு ராஜேந்திரன் ராஜா ராஜான்னு சவுதியில இருக்காங்க. அவர் கமெண்ட் பண்ணிருப்பாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அவங்க எல்லாம் தான் வந்து எடுத்தாங்க. இவ்வளவு நாள் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. 3 வருஷமா என்ன கமெண்ட் பண்ற கஸ்டமர் தான். கமெண்ட் எவ்வளவோ பண்ணிருக்காரு. அது மாதிரி கமெண்ட் பண்றவங்களுக்கு நாங்க நெகோசியேட் பண்ணி கம்மி பண்ணி வாங்கி கொடுப்பேங்க. என்ன கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வரவங்களுக்கு குறைச்சி வாங்கி தருவேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா நான் குறைச்சி வாங்கி தரேன். சரிங்க சார், நல்லபடியா போங்க.
பெட்ரோல் பங்க் டீசல் போட்டுக்கின்னு அதை தள்ளி ஹோட்டல்.
சரி சரி சார், போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. வண்டி எப்படி வச்சு நல்லபடியா போயிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணி.
சரிங்க சார், சரிங்க சார். சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க. நம்ம கொடுத்தா நல்ல பொருள். என்ன நம்பி வரவங்க வண்டியோட தான் நான் அனுப்புறேன். வண்டி இல்லாம அனுப்பிச்சது இல்ல. அவங்கள்ட்ட இருக்க பணம் எவ்வளோ அந்த பணத்துக்கு ஏத்த மாதிரி நான் பேசி வாங்கி கொடுத்துருவாங்க. என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, என்கிட்ட அதிகமா இல்ல, நான் உங்களை நம்பி வந்தேன்னா அதுக்கேத்த மாதிரி நான் பொருள் கொடுத்து தான் அனுப்புறேன். தவிர கொடுக்காம அவ்வளவு தூரம் வந்தவங்கள நான் திருப்பி அனுப்பிச்சது இல்ல. தரமா விடுறோம். அதனால ஒரு வில்லேஜ்ல இருக்கிறேங்க நானு. ஒரு வில்லேஜ்ல 33 வண்டி மாசம் விற்கிறேன்னா எப்படி? கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வண்டி கிளம்புதுங்க. தரமா கொடுக்கணும், தரம்லாம் கொடுக்க மாட்டேன். சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. கண்டிப்பா. சரி சார், சரி சார், சரிங்க சார், சரிங்க சார். போயிட்டாங்க நல்லபடியா. சரிங்க, நன்றி நன்றி. ரொம்ப வாழ்த்திட்டு போறாங்க. என்ன நம்ம தரத்தை நல்ல பொருள் கொடுக்குறோங்க, சந்தோஷமா இருக்கு. நல்ல பொருள் என் சப்ஸ்கிரைபர் எடுத்துன்னு போறாங்க, எவ்வளவு தூரத்துல வராங்க. நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருக்க முடியும். அப்போ உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும். நானு இந்த புகை கிகை எதுவுமே தள்ளாது. அங்க போய் எனக்கு டாடா காமிச்சுனே இருக்காரு. புகை கிகை எதுவுமே தள்ளாதுங்க. தள்ளாதவர்கள் தான் கொடுப்பேன். நீங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருந்து நான் சாப்பிட முடியும். அதனால உங்களை நல்லா வச்சுக்கணும்னா உங்களுக்கு நல்ல பொருள் தான் நான் கொடுப்பேன். நல்லா நல்லா கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துப்போங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. நன்றிங்க.